ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் இந்திரால இன்னைக்கு ஒரு தரமான ஒரு சம்பவத்தை நம்ம இந்திரா செய்கிறாங்க. கதிர் இந்திராவை மாட்டி விடணும்னு நினச்சாங்க, ஆனால் அதை அப்படியே ரிவீட் ஆகி கதிருக்கு தான் ஆப்பா அமையுது. இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, லைக்கையும் தட்டி விட்டுக்குங்க. கதிர் வர்றாரு பயங்கர ஸ்பீடாக. அம்மா அப்பா எல்லாரும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வாங்க, நான் இந்திராவுக்கு எதிராக ஒரு ஆதாரத்தை வச்சிருக்கேன், எல்லாரும் சீக்கிரம் வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. அம்மா நான் சொன்னப்ப யாருமே நம்பவே இல்லை, இப்போ நீங்க ஆதாரத்தோட நான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. டேய் என்னடா சொல்லிட்டு இருக்க? ஆமாம்மா நான் சொல்றதெல்லாம் உண்மை. நான் சொன்னேன்ல இந்திராவும் ரோஷினி கூட சேர்ந்துட்டு தான் உங்களை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் எல்லாம் பண்ணிருக்கான்னு நான் ஏற்கனவே சொன்னேன்ல, நீங்க கூட யாருமே நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இப்ப பாருங்க நான் ஆதாரம் வச்சிருக்கேன், எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும் அப்படின்னு சொல்றாரு கதிர். இந்திரா என்ன ஆதாரம், என்னமாமா சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ஏய் நீ பேசாம இரு, அம்மா நான் இப்போ உங்ககிட்ட காமிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி போன்ல இருந்து ஒரு ஆடியோ எடுக்கிறாங்க. எடுக்கும் போதே சொல்றாரு கதிர், இந்த ஆடியோ எனக்கு எப்படி கிடைச்சது தெரியுமா, என் ஃப்ரெண்டு மூலியமா கிடைச்சது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிக்கிறாரு. இது ஆக்சுவலா என்னன்னா ரோஷினி கூட இந்திரா பேசிட்டு இருந்த ஆடியோ கேளுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறாங்க கதிர். அதை வாங்கி பாக்குறாங்க, அதாவது கேட்கறாங்க. கேட்குறப்ப பாத்தீங்கன்னா ரோஷினி சொல்றாங்க, நான் என்னதான் பண்றது, இனிமேல் போதும், நான் விட்டுறேன், இந்த வேலையே எனக்கு வேணாம், எல்லாத்தையும் நான் விட்டுறல, நான் உங்க கூட கூட்டு சேரல அப்படிங்கிறாங்க. இந்திரா பேசுற மாதிரி ஒரு வாய்ஸ் வருது. இங்க பாரு ரோஷினி, நீ நான் சொல்றதை படி கேட்டேன்னா நம்ம போட்ட பிளான் எல்லாமே சக்சஸ் ஆகும். இந்த ஜெயா இருக்கால, அவளை போட்டு தள்ளிட்டோன்னு வச்சுக்கேன், அப்புறம் அந்த வீட்டுக்கு நான் தான் மகாராணி, நான் நினைக்கிறத எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இதை பார்த்தோன்னே ஜெயாக்கு பயங்கர கோபம் வருது. ஆனா ராமச்சந்திரனுக்கு கண்டிப்பா இந்திரா இப்படி பேசியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி அவர் முழுசா நம்புறாரு. இதெல்லாம் அந்த வாய்ஸ் எல்லாம் கேட்டோன்னே, இந்த ஆடியோவை கேட்டோன்னே ராகினிக்கு செம்ம குசி. ஆஹா பையன் நல்லா தரமான ஒரு சம்பவத்தை செஞ்சு வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. இந்திரா சொல்றாங்க, அதான் இது நான் பேசல. ஏய் நீ முதல்ல பேசாம இரு, நீ பேசாம அப்புறம் வேற யாரு பேசுனது? ஓ வேற யாரோ டப் பண்ணி பேசிருக்கோன்னு நினைக்கிறியா, இல்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா? இங்க பாரு, இது பக்கா உன்னோட வாய்ஸ், என் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து இந்த ஆடியோவை நான் வாங்கிட்டு வந்தேன், நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தது அம்பலமாயிடுச்சு போதுமா அப்படின்னு சொல்றாங்க. மா இப்ப சொல்லுங்கம்மா, இந்த இந்திரா பண்றது எல்லாத்தையும் நீங்க இப்ப நம்புறீங்களா அப்படின்னு சொன்னோன்னவே ஜெயாக்கு ஒரு மாதிரி ஆயிருது. இந்திரா கிட்ட வர்றாங்க, அத்தா இது நான் பண்ணவே இல்லை அத்தா, இது நான் பேசவே இல்லை, அது உங்களை போய் இப்படி பேசுவேனா அத்தா? ஏ இந்திரா, உன்னை இப்படி பேசியிருப்பேன்னு என்னால் நம்பவும் முடியல, ஆனா நம்பாவும் இருக்க முடியல, ஏன்னா ஆடியோல நீ பேசியிருக்க. ஏன் இந்திரா இது மாதிரிலாம் பண்ண, உன்னை நான் நம்பி தானே இருந்தேன், இது மாதிரிலாம் பண்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? ச்சே, உன்னை நினைக்கும் போது எனக்கு கேவலமா இருக்கு, இது மாதிரி ஒரு மருமக இங்க வந்திருக்கான்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு இந்திரா. ஏ ஜெயா கொஞ்சம் அமைதியாரு, தீர விசாரிச்சுட்டு அப்புறம் பேசலாம் ஜெயா. என்னங்க இதுக்கு மேல என்னங்க ஆதாரம்? ஆதாரத்தை தான் அவன் பக்காவா கொண்டு வந்து கொடுத்துருக்கான், இதுக்கு மேல என்னங்க வேணும்?
இல்ல ஜெயா, இந்திரா அது மாதிரி பண்ற ஆள் கிடையாது ஜெயா, போதுங்க நிறுத்துங்க. இவளுக்கு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் இவ இந்த நிலைமையில வந்து நிக்கிறா. அம்மா அப்படி சொல்லுங்கம்மா, இவ பண்ணா வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் வெளியே வந்துருச்சு பாருங்க, மாட்டுனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கதிர். இப்ப சொல்லு, இதை நீ பேசுனே நீ பேசலையா? அதான் அது வந்து அம்மா அவகிட்ட என்னம்மா கேக்குறாங்க, இவ தான் பேசுனா, இவ பேசாம வேற யாருமா பேச போறாங்க அப்படின்னு கதிர் சொன்னோடனே போதும் அக்கா புருஷன்னு பாவம்னு சொல்லி விட்டா ஓவரா தலைக்கு மேல போய்கிட்டு இருக்கீங்க, இன்னி நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை இவரு ஆடியோ ஆதாரம் தானே கொண்டு வந்தாரு, நான் இப்போ வீடியோ ஆதாரத்தை உங்ககிட்ட கொடுக்குறேன், அக்கா இதா அத்தை கிட்ட கொடுங்க அப்படின்னு காவியா கிட்ட கொடுக்குறாங்க. காவியா வாங்கி அந்த வீடியோ ஆதாரத்தை கொடுக்குறாங்க. பார்த்தா செம்ம சூப்பரான ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க இந்திரா. கதிர் வந்து அந்த ஃப்ரெண்டு கிட்ட வாய்ஸ் வந்து எடிட் பண்ணி இந்திரா வாய்ஸ் மாதிரி மாத்த சொல்லி சொல்லியிருப்பாரு. அதை வந்து நம்ம இந்திரா ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அதை ப்ளே பண்றாங்க. காவியா பாக்குறாங்க. அதை வாங்கி ஜெயாவும், டேய் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லண்டா, உங்ககிட்ட ஒரு ஆடியோ அனுப்பிச்சு விட்டுருக்கேன். அந்த ஆடியோவை அந்த ஆடியோல என் ஒய்ஃபோட தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவளோட வாய்ஸ் அனுப்பிச்சு விட்டுருக்கேன். இதை என் அம்மாவை திட்டுற மாதிரி நீ எடிட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சு விடுவியா? டேய் பக்காவா அனுப்பிச்சு விடுண்டா, டேய் ஏதாச்சும் சொதப்பிட மாட்டியே, வாய்ஸ் கீஸ் சேஞ்ச் ஆயிருமா? சேச்சா அப்படிலாம் எதுவுமே ஆகாது மச்சி, நல்லா பண்ணி கொடுத்துருவேன்டா, பாக்குறதுக்கு அந்த பொண்ணு வாய்ஸ் மாதிரியே இருக்கும் போதுமா அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருக்கிறத இந்திரா வீடியோ எடுத்துட்டாங்க. எப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க கதிரும் ராகினியும். என்னமாமா குழப்பமா இருக்கா? நீங்க செய்யறது எல்லாமே நான் சந்தேகப்படுத்தான் உங்களை ஃபாலோ பண்ணி நான் வந்துகிட்டே இருந்தேன். உங்ககிட்ட ஏதோ ஒன்று நீங்க பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சுதான் ஃபாலோ பண்ணேன். அப்பதான் நீங்க பேசிட்டு இருந்தது சிக்கிச்சு, அப்படி இதை வீடியோவா எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஃபிளாஷ்பேக் போகுது. இவங்க பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்க்ரீனுக்கு பக்கத்துல நின்று ஸ்க்ரீனில் ஒளிஞ்சு நின்று இந்திரா இதை வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் சொன்னோடனே தூக்கி வாரி போடுது, என்னடா இது மறுபடியும் சோப்பிட்டோமா மறுபடியும் மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிற மாதிரி கதை நின்றுட்டு இருக்காரு. செம்ம கோவம் ஜெயாக்கு, என்னடா பண்ணி வச்சிருக்க, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லை, அவ மேல அப்படி என்னடா வன்மம் உனக்கு, எதுக்காகடா இப்படி போய் பண்ணி வச்சிருக்கம்மா, அது வந்து உன் புத்தி ஏன்டா இப்படி போகுது, ஏன் இவ்வளவு கேவலமா போகுது, ஒரே வீட்டுக்குள்ள இருந்துட்டு இன்னொருத்தரை அழிக்கணும்னு நினைக்கிறியம்மா? இல்லம்மா, ச்சே உன்னை நினைச்சாவே அவமானமா இருக்குடா, உன்னை என் புள்ளன்னு நினைக்கிறதுக்கே ரொம்ப வெக்கமா இருக்குடா அம்மா. இல்லம்மா அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா முந்திக்கிட்டு கதிர்க்கு சப்போர்ட் பண்ணி வர்றாங்க ராகினி. அக்கா அவன் அது மாதிரி பண்ற ஆள்லாம் இல்லக்கா, இவ தான் ஏதோ ஒரு கோல்மால் பண்ணி பண்ணியிருக்காக்கா, அவ ஒரு வீடியோ காமிச்சிட்டானா அது உண்மைன்னு ஆயிருமா, உடனே கதிர் தான் தப்பு பண்ணான்னு சொல்லி நினைச்சிருவேன். ஏ முதல்ல நிறுத்துடி, அந்த இந்திராவை பத்தி சொன்னப்போ நீ என்ன சொன்ன, அக்காவோட மானத்தவே வாங்கிட்ட, அக்கா தான் இந்த குடும்பத்துக்கே ஆணி வேறு, அவளவே ஆட்டி பார்க்கணும்னு நினைச்சேன்னு ஓவராலா பேசிக்கிட்டு இருந்த, இப்ப இந்த மூஞ்சியை கொண்டு போய் எங்கடி வச்சுக்குவ, அவனுக்கே எப்ப பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கா, கொஞ்சம் கூட உனக்கு அறிவு வேண்டாம். இன்னும் சொல்ல போனா இவனை கெடுக்கிறதே நீதாண்டி, அவன் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணா அவனை காப்பாத்தி விடுறதே நீதாண்டி, இதே உனக்கு பழப்பா போச்சு. டே கதிர், இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன், என் மூஞ்சி முன்னாடியே நீ அதை நீ முதல்ல கிளம்பு கிளம்பு போட முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. அவரும் சோகமா அங்கிருந்து போறாரு. அப்போ இந்திரா கிட்ட மன்னிச்சுக்கமா, அவன் பண்ண தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், என்ன மன்னிச்சுக்கமா அப்படின்னு சொல்றாங்க. ஜெயா அத நீங்க எதுக்கு அத்தை மன்னிப்பெல்லாம் கேக்குறீங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அங்கிருந்து போயிடுறாங்க. ராமச்சந்திரன் கிட்ட ஜெயா சொல்லிட்டு இருக்காங்க, ஏங்க இவன் மட்டும் இப்படி வந்து பிறந்திருக்கான், நான் எல்லாத்தையும் வளர்த்துன மாதிரி தானே இவனையும் வளர்த்தேன், ஆனா ஏங்க இவன் மட்டும் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விடு ஜெயா, எல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரனும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வெளியே நின்னுட்டு இருக்காரு, செம கடுப்புல தான் நின்னுட்டு இருக்காரு கதிர். என்னடா கதிரு இப்படி போட்டு சொதப்பிட்டியே, நீயும் பிளான் ஒரு பக்காவா வச்சிருக்கேன்னு சொன்ன உடனே நானும் செமையா பண்ணிடுவேன்னு நினைச்சேன்டா, ஆனா இப்படி சொதப்பிட்டியா அப்படின்னு ராகினி சொல்றாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க நம்ம இந்திராவும். சித்தி நான் ஒரு கெத்து பிளான் தான் போட்டேன் சித்தி, செம்ம பிளான் அது, அது மட்டும் ஒர்க் அவுட் ஆயிருந்தது அவ்வளவுதான் சூப்பரா முடிஞ்சிருக்கும். ஆனா இந்த இந்திரா இப்படி பண்ணுவான்னு நினைச்சும் கூட பார்க்கல சித்தி, அடுத்து என்ன பிளான் போடலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க இந்திரா. ஏ என்னடி திமுறா, ஆமா இப்படி ஒரு மொக்கையான பிளானை போட்டிருக்கீங்க, அடுத்தது என்ன பிளான் போட்டாலும் சரி நான் அதை முறியடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்றாங்க. என்ன கலெக்டருங்கிற திமுறாடி அப்படின்னு சொல்றாங்க ராகினி. இங்க பாருங்க, கலெக்டர்னு திமுருல எல்லாம் பேசல, நான் இந்த வீட்டு மருமகங்கிற உரிமையில நான் பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க கதிர் மாமா, உங்ககிட்ட நான் எச்சரிக்கை பண்றேன், நீங்க மரியாதையா அக்காக்கு ஹஸ்பண்டா குழந்தைக்கு அப்பாவா குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டு பேசாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கொடுக்குறாங்க இந்திரா. என்ன மிரட்டுறியா அப்படிங்கிறாங்க. இல்ல மாமா மிரட்டல, உங்களுக்கு பக்குவமா எடுத்து சொல்றேன், இதுக்கு மேலையும் நீங்க இல்ல நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் என்னோட விஸ்வரூபத்தை காமிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இந்திரா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்து செம கடுப்புல இருக்காரு கதிர். அப்போ கரெக்டா அங்க காவியா வர்றாங்க. ச்சே என்னையா மனசு நீ இவ்வளவு கேவலமா பண்ணிட்டு இருக்கிறீங்க, என் தங்கச்சி அப்படி என்னங்க உங்களுக்கு அப்படி என்ன பண்ணிட்டா, எதுக்குங்க அவளை அப்படி பழி வாங்கணும்னே அலைஞ்சிட்டு இருக்கீங்க? ஐயோ காவியா, நீ சொல்றத புரிஞ்சுக்க காவியா, நான் எந்த தப்புமே பண்ணல, அந்த வீடியோ எல்லாமே போலி, அதை எடிட் பண்ணது, நான் எதுவுமே பேசல, சாதாரணமா என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தேன், அதையும் நீ இப்படி எடிட் பண்ணி இந்திரா கொண்டு வந்திருக்கா, நீ நம்பாத, இந்திரா ரொம்ப மோசமான ஆளு, அக்காவோட புருஷன்னு தெரிஞ்சு எப்படி பண்ணிருக்கா பாரு, நம்பாத காவியா, போதும் நிறுத்துங்க, இனிமேல் உங்களை நம்புறதா எனக்கு ஐடியாவே இல்லை, நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா கோவமா வர்றாங்க காவியா. வெளியே பார்த்தா ஒரே சோகமா நின்னுட்டு இருக்காங்க இந்திரா. ஏன் இந்திரா உள்ள இல்லாம என்ன வெளியே வந்து நின்னுட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க காவியா. இல்லக்கா புழுக்கமா இருந்தது அதான் வெளியே வந்து நின்னேன், பொய் சொல்லாத, அவர் இப்படி பண்ணதானே உனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. சாரி இந்திரா, ஏன் இவர் இப்படி திருப்பி திருப்பி இதை பண்றாருன்னே தெரியல இந்திரா, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் இந்திரா அப்படின்னு சொல்றாங்க. இல்லக்கா விடுக்கா அப்படின்னு சொல்றாங்க இந்திரா. எனக்கு தெரியும் உனக்கு உடம்பு புழுக்கம் இல்ல, மனசுதான் புழுக்கம், அதனாலதான் இங்க வந்திருக்க. அக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, உப்பசமா இருந்தது அதுதான்க்கா இங்க வந்தேன். இந்திரா மன்னிச்சுக்கோ இந்திரா, அவருக்கு பதிலா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். என்னக்கா நீ அந்நியம் மாதிரி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க, நீ என் அக்கா, நீ எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இல்ல இந்திரா, அவர் இப்படி பண்றாரு திருப்பி திருப்பி, அதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு இந்திரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க காவியா. இதோட இந்த எபிசோட் முடியுது.